எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இந்திய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இதயத்தில் வரக்கூடிய பிரச்சனை ரொம்ப அதிகமாக தான் போயிட்டுருக்குங்க. ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொன்னாலே சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக தெரியுது. இப்போ உள்ள உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறை எல்லாமே இதை அதிகரிக்க தான் செய்த தவிர குறைக்க மாட்டேங்குது இல்லையா? உங்களுக்கு சுகர் இருக்கா, பிபி இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கா, எவ்வளவு இருக்குது, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பொதுவாக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள கொழுப்பு, அதாவது கெட்ட கொழுப்பு உடம்புக்குள்ளே போய் இரத்த குழாய்களில் படிஞ்சு அடைப்பு ஏற்பட்டு இதயத்துக்கு போகக்கூடிய ரத்தம் ஒழுங்காக போகாமல் இருக்கும்போது தான் நம்மளுக்கு மாரடைப்புன்னு சொல்லக்கூடிய ஹார்ட் அட்டாக் ஏற்படுது. இதே மாதிரி தாங்க நம்ம தலையில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆங்கிலத்தில் வந்து ஹெமிப்ளீஜியான்னு சொல்லுவோம், ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம், அதாவது பக்கவாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுவும் ஹார்ட் அட்டாக் மாதிரி மூளையில் வரக்கூடிய பாதிப்பு. அப்போ இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு வந்து இரத்த குழாயில் போய் அடைச்சிட்டு இருக்கிறது மட்டும்தான் காரணம். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ட்ரைகிளிசரைட் அப்படின்னு ஒரு வகை இருக்குங்க கெட்ட கொழுப்பில். இதுதான் இரத்த குழாயில் போய் அடைப்பை ஏற்படுத்தி இந்த மாதிரி பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணுது. உங்கள்கிட்ட ஒரு சொல்ல போகிற விஷயம் ரொம்ப முக்கியமானது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 வகையான உணவுகளை சொல்ல போகிறேன். ஸ்பெசிஃபிக்காக இந்த 5 உணவு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுத்தக்கூடிய ஸ்பெஷலான இந்த ட்ரைகிளிசரைடை தடுத்து அதை இரத்த குழாய்களிலேருந்து பிரித்து அடைப்பை நீக்கி உங்களை நல்லபடியாக வாழ வைக்குது. சாப்பாட்டு முறையில் இதை நீங்கள் தினமும் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா மருந்து மாத்திரை இல்லாமல் உங்களால் மாரடைப்பு மற்றும் ஸ்ட்ரோக்கு வராமல் தடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ரொம்ப சுலபமான ஒரு 5 உணவுகள் என்னான்னு வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா மீன்கள் தாங்க. கடல் உணவு ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலேருந்து மீன்கள் பார்த்திங்கன்னா சூப்பரான விஷயம். லீன் புரோட்டீன் சொல்லுவோம். புரத வகையிலே ரொம்ப சூப்பரான உணவு நான் ப்ரிஃபர் பண்ணுறது மீன் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொழுப்பு மீன்கள்னு இருக்குது. நீங்கள் கொழுப்பை கரைக்கிறதுக்கு கொழுப்பு மீன்களை ஏன் டாக்டர் சாப்பிட சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க. ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உடம்புல 2 வகையான கொழுப்பு இருக்குது. ஒன்று நல்ல கொழுப்பு, இன்னொன்று கெட்ட கொழுப்பு. எப்போ அந்த நல்ல கொழுப்பு அதிகமாகுதோ அப்போ கெட்ட கொழுப்பு குறையும். எப்போ கெட்ட கொழுப்பு அதிகமாகுதோ நல்ல கொழுப்பு குறையும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கடல் மீன்கள், கொழுப்பு மீன்களில் இருக்கக்கூடிய கொழுப்பு HDL சொல்லக்கூடிய ஒரு நல்ல கொழுப்பு, குட் ஃபேட்டுன்னு சொல்கிறோம். இது நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது கெட்ட கொழுப்பை தானாகவே இது குறைச்சிரும். என்னென்ன மீன்களில் இருக்குது டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூர மீன், அயில மீன், நெத்திலி மீன், பாறை மீன், வஞ்சிர மீன், மத்தி மீன் சொல்லக்கூடிய சால மீன், இந்த மாதிரி மீன் வகைகள் நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது இது உடம்புல இரத்த குழாய்களை படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொழுப்பை நீக்கி நம்மளை மாரடைப்பிலிருந்தும் ஸ்ட்ரோக்கிலிருந்தும் ஈஸியாக தடுக்குது. வாரத்துக்கு ஒரு 2 தடவை இதை சாப்பிட்ற ஒரு பழக்கத்தை வச்சுக்கோங்க. இந்த நோயிலிருந்து ஈஸியாக தப்பிச்சிடலாம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ். பொதுவாக பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட் இந்த மாதிரி பல வகையான நட்ஸ் அண்ட் சீட்ஸ் இருக்குங்க. இது போக பார்த்தீங்கன்னா நிலக்கடலை ஆகட்டும், சூரியகாந்தி விதையாகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்ஸ் அண்ட் சீட்ஸு. இதை சாப்பிடும்போது இதில் உள்ள புரோட்டீன், ஃபைபர், நல்ல கொழுப்பு, 3 விஷயம், 3 in 1. இதெல்லாம் உடம்புக்குள்ளே போகும்போது கெட்ட கொழுப்பை அடித்து விரட்டிருங்க. இதனால் நம்மளுக்கு வரக்கூடிய பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாக்குது இல்லையா? என்ன கொஞ்சம் காஸ்ட்லி, அதனால் அப்பப்போ வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்ற பழக்கத்தை நீங்கள் வச்சுக்கிட்டால் போதும். மூணாவது பார்த்தீங்கன்னா கீரைகள். கீரைகள் நான் பல வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லையா? நீர்ச்சத்து நார்ச்சத்து நிறைந்ததுங்க. முக்கியமான அந்த ஸ்பெஷல் ட்ரைகிளிசரைட் இருக்கு இல்லையா ரத்த குழாய்களில், இதை அப்படியே சுலபமாக பிரிச்செடுத்து அப்படியே வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கீரைகளுக்கு இருக்குது. கீரைன்னு சொன்னால் பல வகையான கீரைகள் இருக்குது. உங்களுக்கு எந்த கீரை பிடிக்குதோ அதை நீங்கள் சாப்பிட்ருவாங்க. வாரத்துக்கு ஒரு 2லேருந்து 3 தடவை கீரை சாப்பிடுங்க. முக்கியமாக மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிட்டா நல்லது. நைட்டு சாப்பிட்டா சில பேருக்கு வந்து டைஜஸ்ட் ஆகாது. இந்த கீரைகளை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது இதில் உள்ள நார்ச்சத்து இருக்கு இல்லையா, இது போக வைட்டமின்ஸ் மினரல்ஸுன்னு சத்துக்கள்லாம் அள்ளி கிடக்குதுங்க. அது அப்படியே கொழுப்பை பிரித்து எடுத்து உங்களை நோயிலிருந்து பாதுகாக்குது. உடம்புக்கு தேவையான அத்தனை சக்திகளும் இந்த கீரையில் இருக்குது. இந்த கீரைகள் டயபெட்டிக், அதாவது சுகர் பேஷண்ட்லாம் சூப்பராக சாப்பிட்லாங்க. சுகரை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. இதில் உள்ள முக்கியமான ஃபைபர் வந்து கெட்ட கொழுப்பை அப்படியே தனியாக பிரித்து எடுத்து மலம் வழியாக வெளியேற்றுது. நாலாவது பார்த்திங்கன்னா ஓட்ஸ் அண்ட் பார்லி. இந்த ஓட்ஸுன்னு சொல்லும்போது சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். சில பேர் சொல்கிறாங்களே டாக்டர் ஓட்ஸ் நல்லது, சில பேர் ஓட்ஸு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே டாக்டர், என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறது புரியுது. இன்றைக்கி கடைகளில் பார்த்தீங்கன்னா ஓட்ஸை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அப்படி ரொம்ப மெல்லிசாக சின்ன சின்னதாக வச்சுருப்பாங்க. அது நல்லதே கிடையாது. அது ரெடிமேடுன்னு சொல்கிறவங்க இல்லையா, ரெடி டு குக்லாம் சொல்லுவாங்க, அது வாங்கி சாப்பிடக்கூடாது. ஓட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கனமாக பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி போட்டிருப்பாங்க. இது ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. ஓட்ஸ் நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி போட்ட ஒரு ஓட்ஸ். ஏன்னா அதை நீங்கள் சமைக்க டைம் ஆகும், டைஜஸ்ட் ஆக டைம் ஆகும், ஆனால் ரொம்ப நல்லது. ரொம்ப மெல்லிசாக ஓட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா அது வேஸ்ட்டு தான், அதை நீங்கள் சாப்பிட வேண்டாம். அப்போ நல்ல ஓட்ஸை நீங்கள் சாப்பிடும்போது உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடு இதை குறைச்சி நம்மளை நோய்களிலிருந்து இது பாதுகாக்குது. மாரடைப்பு, ஸ்ட்ரோக்கு வராமல் தடுக்குது. இதில் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களை ஆன்சர் பண்ணுறேன். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா காய்கறிகள், பழங்கள். இதில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, காயில் நிறைய காய்கள் நல்லது தாங்க. க்ரீனி வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லது. முருங்கைக்காய் நல்லது, வெண்டைக்காய் நல்லது, தக்காளி நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது இதயத்தில் உள்ள தசைகளை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கும் இரத்த குழாய்கள் உள்ள அடைப்பை போக்குறதுக்கும் முக்கியமான பங்கு வகிக்குது. பழங்கள் பார்த்திங்கன்னா வைட்டமின் சி சத்து நிறைந்த பழங்கள்ங்க. ஆப்பிள் ஆகட்டும், ஆரஞ்சு ஆகட்டும், லெமன் ஆகட்டும், இது போக கிரேப்ஸ் ஆகட்டும், அவக்கடோ பழமாகட்டும், எல்லாத்துலேயும் வைட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறைஞ்சிருக்குது. இதில் உங்களுக்கு நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பை அப்படியே பிரித்து மலம் வழியாக இது வெளியேற்றுது. உடம்புல இம்யூனிட்டி பவர் அதிகமாகிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துறதுக்கு இது உதவுது. அப்போ இந்த வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸு அதை நீங்கள் தொடர்ந்து தினமும் சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுட்டிங்கன்னா நல்லது. கொய்யா பழம் நல்லது, நெல்லிக்காய் நல்லது. விலை மலிந்த பழங்களே போதுங்க. ரொம்ப காஸ்ட்லியான பெர்ரி பழங்கள், ஆப்பிள் கூட காஸ்ட்லியாக இருந்தாலும் வேண்டாம். நமக்கு நம்ம ஊர் நெல்லிக்காய், கொய்யா பழம் இதிலெல்லாம் இல்லாத சத்தா, மலிவான பழங்கள் தானே, விலை கம்மி தான். இதை வாங்கி சாப்பிட்டா போதும். இப்போ நான் சொன்ன 5 வகையான விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாரடைப்பு மற்றும் ஸ்ட்ரோக்கு, பக்கவாதம் வராமல் தடுக்குது. ஸ்பெஷலான அந்த ட்ரைகிளிசரைட்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைச்சி ஸ்பெஷலான சக்தியை உடம்புக்கு தருது.
இப்போ இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிட்ற ஒரு பழக்கத்தை நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ஹாஸ்பிட்டல் கொடுக்க வேண்டிய பணச்செலவு மிச்சமாகும். ஒரு சில ஃபுட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க இருக்கும். ஆனால் நம்மளால் வாங்க முடியும். ஏன்னா இதை நம்ம வாங்குறதுக்கு கஷ்டப்பட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் சேமித்து வச்ச மொத்த பணத்தையும் கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்க வேண்டியதுதான். அதுக்கு பதிலாக இந்த பணத்தை நல்ல உணவு சாப்பிட்றது பயன்படுத்தினா நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்க முடியும், மன நிறைவோடும் இருக்க முடியும். இன்னும் இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முக்கியமான விஷயம் தானே, உங்களை சுற்றி உள்ளவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.